வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது இந்திய ஆதார் ஆணையம் ஆதார் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு புதிய அப்டேட்டை வந்து தற்போது கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உங்களுடைய ஆதார் கார்டு எடுத்து 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆயிருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய ஆதார் கார்டுக்கு இந்த மாதிரியான ஒரு புதிய அப்டேட் வந்திருந்தாலும் சரி, உங்களுடைய ஆதார் கார்டை வந்து வருகின்ற 14/3/2024க்குள்ளே தற்போது கரண்டில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய முகவரி சான்று, உங்களுடைய அடையாள சான்றை வந்து ஆதாருடன் இணைத்து உங்களுடைய ஆதாரை வந்து புதுப்பித்து கொள்ளுமாறு நமது இந்திய ஆதார் ஆணையம் வந்து தற்போது அறிவிச்சிருக்காங்க. இதுவரையும் இந்த அப்டேட் என்ன நீங்கள் பண்ணலை அப்படின்னா, வருகின்ற 14/3/2024க்குள்ளே இந்த அப்டேட்டை வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நீங்களே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் சொல்லியிருக்காங்க. இந்த டேட்டுக்கு பிறகு இந்த அப்டேட்டை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம் ஒரு பேமெண்ட்டு பண்ணி தான் அந்த அப்டேட்டை வந்து பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட்டை பொறுத்தவரை நீங்கள் நிரந்தரமாக பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு வந்து நிரந்தரமாக முடக்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் தற்போது சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட்டை வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு இ-சேவை மையத்துக்கும் போகாமல் செல்ஃபாக நீங்களே எப்படி ஆன்லைன் மூலியமாக இந்த அப்டேட்டை வந்து பண்ணிக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய லேப்டாப்பு அல்லது உங்களுடைய ஃபோனில் ஏதாவது ஒரு ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து மை ஆதார் அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய மை ஆதார் அப்படிங்கிற லிங்கை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இது வந்து முழுக்க முழுக்க ஆதாருடைய டேஷ்போர்டு. இந்த இருக்கக்கூடிய மை ஆதார் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து டாக்குமெண்ட் அப்டேட்னு இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இந்த லாக்இன் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர், எந்த ஆதாரை வந்து அப்டேட் பண்ண போகிறீங்களோ அந்த ஆதார் நம்பரை வந்து கரெக்டாக இதில் வந்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய கேப்ஸா வந்து கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு லாக்இன் வித் ஓடிபின்னு இருக்குது. அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஆதாரோட லிங்க் பண்ண ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து போயிருக்கும். அந்த ஓடிபி நம்பரை வந்து கரெக்டாக பார்த்து இந்த என்டர் ஓடிபி அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு லாக்இன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், your Aadhaar needs documents update அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் அப்டேட் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா This service is free of cost till 14th March 2024 அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எந்த ஒரு பேமெண்ட்டும் பண்ணாமல் இந்த அப்டேட்டை வந்து நீங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட் அப்டேட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து எல்லாருமே படித்து பார்த்துக்குங்க. அதாவது உங்களுடைய ஐடி ப்ரூஃபு, உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபை வந்து கரண்ட் டேட்டில் இருக்கக்கூடிய ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃபை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் இதில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன். அதை கரெக்டாக நீங்கள் எல்லாருமே படித்து பார்த்துங்க. படித்து பார்த்துட்டு இந்த இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுடைய ஐடி ப்ரூஃபு, உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதை எல்லாருமே நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து ரீட் பண்ணிவிட்டு அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து முழுக்க முழுக்க ஆதாருடைய டேஷ்போர்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதாரில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ், அதாவது உங்களுடைய நேம் கொடுத்துருக்காங்க, அடுத்து உங்களுடைய மேல் அதாவது ஜெண்டர் கொடுத்துருக்காங்க, அடுத்து உங்களுடைய டேட்டா பர்த் கொடுத்துருக்காங்க, அடுத்து உங்களுடைய ஆதார் கார்டு எடுக்கும்போது நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அட்ரஸ் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு இதை வந்து டிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் பட்டனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் ஸ்கேன் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்டோட சைஸ் வந்து மேக்ஸிமம் வந்து 2 MBக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டோடைய ஃபார்மட் வந்து ஜேபக்கில் இருக்கலாம், PNGயில் இருக்கலாம், அல்லது PDF, இந்த 3 ஃபார்மட்டுக்குள்ளே தான் இருக்கணும். வேறு ஃபார்மட்டில் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து அப்லோட் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்குது பாருங்கள், please upload proof of ID proof அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த செலக்ட் வேலிடிட்டி சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான டிஸ்பிளே வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடி ப்ரூஃபுக்கு வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டிரைவிங் லைசன்ஸு, பாஸ்போர்ட்டு, உங்களுடைய 10th mark list அல்லது TC, voter ID, PAN card, இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து ஐடி ப்ரூஃபாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எந்த டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து கரெக்டாக இதில் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக நீங்கள் வந்து படித்து பார்த்துட்டு கீழே இருக்கக்கூடிய இந்த ஓகே அப்படிங்கிற பட்டனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. வியூ டீட்டெயில்ஸ் அண்டு அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்னு கேட்டிருக்கு. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு மெசேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து கண்டினியூ டு அப்லோடு அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் வந்து எந்த ஃபோல்டரில் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த டாக்குமெண்ட்டில் போய்ட்டு கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
அதாவது நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கக்கூடிய அந்த சைஸுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக இதில் வந்து அப்லோட் ஆகும். இல்லை அப்படின்னா இதை அக்செப்ட் பண்ணிக்கிறது ரிஜெக்ட் ஆயிரும். இந்த அட்ரஸ் ப்ரூஃபை பொறுத்தவரை இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அது என்னென்ன அட்ரஸ் ப்ரூஃப் அப்படிங்கிறது வந்து நீங்கள் இதில் வந்து வியூ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய பாஸ்போர்ட்டு, உங்களுடைய ஓட்டர் ஐடி, உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸு, உங்களுடைய ரேஷன் கார்டு, உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து அட்ரஸ் ப்ரூஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்னுடைய பேங்க் பாஸ்புக்கை வந்து அட்ரஸ் ப்ரூஃபாக யூஸ் பண்ணிக்கிற போகிறேன். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஓகேன்னு கேட்குது, ஓகே கொடுத்துருங்க. இதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷனை படித்து பார்த்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபை வந்து கரெக்டாக இதில் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு க்ரீன் மெசேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த மெசேஜ் வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்கேன் பண்ணியிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டோடைய சைஸு, அந்த ஃபார்மெட் எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு க்ரீன் மெசேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். அடுத்து இந்த இருக்கக்கூடிய டிக்ளரேஷனை வந்து கரெக்டாக நீங்கள் டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். மெசேஜில் சொல்லியிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து படித்து பார்த்துட்டு ஓகே அப்படிங்கிறத வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டேஷ்போர்ட் வந்து அடுத்த பேஜில் வந்து ஓப்பன். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, this service is free of cost till 14 March 2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 2024 மார்ச் 14ஆம் தேதி வரை இந்த சர்வீஸ் வந்து நீங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாக்குமெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து சக்ஸஸ்னு வந்துருச்சு. அதாவது நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் வந்து ரெண்டுமே சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து இந்த சர்வீஸை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இருக்கக்கூடிய டவுன்லோடு அக்னாலஜ்மெண்ட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு PDF link வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய அந்த அப்டேட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து இந்த PDF ஃபார்மில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பை பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய ஆதார் கார்டு வந்து அப்டேட் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்மளால் செக் பண்ணிக்கிற முடியும். இந்த மாதிரி தான் உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்களே செல்ஃபாக அப்டேட் பண்ணிக்கலாம். அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ் ப்ரூஃபில் தான் நீங்கள் தற்போது அப்லோட் பண்ணக்கூடிய அட்ரஸ் ப்ரூஃபாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய ஐடி ப்ரூஃப், இது ரெண்டுமே இருக்கணும். வெவ்வேறு அட்ரஸில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய அப்டேட் வந்து ஆகாமல் கேன்சல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆதார் இருக்கக்கூடிய அட்ரஸில் தான் நீங்கள் தற்போது அப்லோட் பண்ணக்கூடிய டிரைவிங் லைசன்ஸாக இருக்கட்டும் அல்லது பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும் அல்லது ஓட்டர் ஐடியாக இருக்கட்டும், இந்த டாக்குமெண்ட்ஸும் ஆதாரில் இருக்கக்கூடிய அட்ரஸ் டாக்குமெண்ட்ஸும் ஒன்றா இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ஐடி ப்ரூஃப், ஆதாரில் இருக்கக்கூடிய நேமு, டேட்டா பர்த்து, ஜெண்டர், அது எல்லாமே நீங்கள் கொடுக்கக்கூடிய ஐடி ப்ரூஃப்லையும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.